ஓம் சாய்ராம். சாய்சத்சரிதம் அத்தியாயம்-16. இவ்வத்தியாயத்தில் நாம் காண இருப்பது துரிதமாக பிரம்ம ஞானத்தை பெற விளைந்த ஒரு செல்வந்தரின் கதை பற்றி கூறுவதே ஆகும். முன் அத்தியாயத்தில் திரு சோல்கரின் சிறிய அளவிலான சமர்ப்பண விரதம் எவ்விதம் நிறைவேற்றப்பட்டு ஏற்கப்பட்டதென விளக்கப்பெற்றது. அன்புடனும் பக்தியுடனும் அளிக்கப்படும் எத்தகைய சிறு பொருளையும் பாராட்டுதல்களுடன் ஏற்றுக்கொள்வார் என்று அக்கதையின் வாயிலாக சாய்பாபா அறிவுறுத்தினார். ஆனால் அதுவே பெருமையுடனும் இருமாப்புடனும் அளிக்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார். தாமே சச்சிதானந்தத்தினால், அதாவது சத்து சித்து ஆனந்தம் முழுமையும் நிரம்ப பெற்றிருந்தமையால் வெறும் புற சம்பிரதாயங்களை அவர் பெருமளவு லட்சியம் செய்வதில்லை. அடக்க ஒடுக்கத்துடனும் பணிவான உணர்வுடனும் ஒன்று சமர்ப்பிக்கப்படுமானால் அதை அவர் வரவேற்று பேரார்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொண்டார். உண்மையில் சாய்பாபாவை போன்ற சத்குருவை காட்டிலும் மிகுதியான தாராளம், தயை முதலான பண்புகள் அமையப்பெற பிறிதொருவர் எவரும் இலர். அவரை சிந்தாமணி கல்லுக்கோ கல்பக தருவிற்கோ காமதேனுவிற்கோ ஒப்பிட முடியாது. ஏனெனில் நாம் விரும்பினவற்றை மட்டுமே அவைகள் அளிக்கின்றன. ஆனால் சத்குருவோ கருதற்கியலாத, ஆராய்ந்து அறிதற்கியலாத மெய்ப்பொருளெல்லாம் விலைமதிப்பற்ற பொருளை நமக்கு நல்குவார். இப்போது சாய்பாபாவிடம் வந்து தனக்கு பிரம்ம ஞானம் அளிக்க வேண்டும் என்று மன்றாடி வேண்டிக் கொண்ட ஒரு பணக்காரரை சமாளித்து எப்படி அனுப்பி வைத்தார் என்னும் கதையை கேட்போம். தனது வாழ்க்கையில் மிகவும் சுபிட்சத்துடன் விளங்கிய பணக்காரர் ஒருவர் இருந்தார். துரதிருஷ்டவசமாக அவர் பெயர், இருப்பிடம் முதலியனவை இக்கதையில் குறிப்பிடப்படவில்லை. அவர் ஏராளமான செல்வம், வீடுகள், வயல்கள், நிலங்கள் முதலியவற்றை பெருந்திரளாக குவித்திருந்தார். பல வேலையாட்களும் சார்ந்து வாழ்வோரும் வாய்க்கப்பட்டவராகவே இருந்தார். பாபாவினது புகழ் அவர் செவிகளை எட்டிய போது அவர் தனது நண்பர் ஒருவரிடம் தனக்கு எவ்விதமான பொருளும் தேவையிருக்கவில்லை என்றும், எனவே அவர் சீரடிக்கு சென்று பாபாவிடம் பிரம்ம ஞானத்தை அருளும்படி வேண்டப் போவதாகவும், அங்கனம் அதை அவர் பெற்றால் அது தன்னை நிச்சயம் இன்னும் மகிழ்ச்சியுடையவராக்கும் என்றும் கூறினார்.
அவரது நண்பர் பின்வருமாறு உரைத்து அவர் கருத்தை மாற்ற முயன்றார். பிரம்மத்தை அறிவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதிலும் சிறப்பாக மனைவி, மக்கள், செல்வம் என்னும் கவனங்களிலேயே முழுவதுமாக கவரப்பட்டிருக்கும் பேராசைக்காரருக்கு அது எளிதல்ல. ஒரு பைசாவும் தர்மத்திற்காக ஈயா மனிதராகிய உம்முடைய பிரம்ம ஞான நாட்டத்தை யாரு திருப்தி செய்ய இயலும்? இப்பேர்வழி தமது நண்பரின் அறிவுரையை பொருட்படுத்தாது போய்வர குதிரை வண்டியை பேசியமாத்தி சீரடிக்கு வந்தார். மசூதிக்கு சென்று சாய்பாபாவை பார்த்தார். அவர் பாதங்களில் விழுந்து கூறினார், பாபா, இங்கு வருவோர் அனைவருக்கும் எவ்வித தாமதமின்றி தங்கள் பிரம்மத்தை காண்பிக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டு தொலைவில் உள்ள எனது இல்லத்திலிருந்து நான் இங்கு வந்திருக்கிறேன். எனது பிரயாணத்தால் மிகவும் களைப்படைந்துள்ளேன். நான் தங்களிடமிருந்து பிரம்மத்தை பெறுவேனாகில் எனது கடின முயற்சிகளுக்கெல்லாம் நன்றாக ஊதியமளிக்கப்பட்டு பரிசு நல்கப்பட்டவையாகும். பாபா அப்போது கூறியதாவது: ஓ எனதருமை நண்பனே, ஏங்கி கவலை உறாதே. நான் உடனே உனக்கு பிரம்மத்தை காண்பிக்கின்றேன். எனது நடைமுறை தொடர்புகள் அனைத்தும் ரொக்கத்தினாலேதான், கடனில் அல்ல. எனவே பலர் என்னிடம் வந்து செல்வம், தேக ஆரோக்கியம், ஆற்றல், புகழ், பதவி, வியாதி நிவாரணம் முதலிய இவ்வுலகப் பொருட்களையே கேட்கின்றனர். இங்கு என்னிடம் வந்து பிரம்ம ஞானத்தை கேட்பவர் அரிது. இவ்வுலகப் பொருட்களை கேட்பவர்களுக்கு பஞ்சமே இல்லை. ஆத்மார்த்த விஷயங்களில் ஆர்வமுடைய மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகையால் உம்மை போன்ற மனிதர்கள் வந்து என்னை பிரம்ம ஞானம் தரச் சொல்லி வற்புறுத்தும் போது அத்தருணத்தை யான் அதிர்ஷ்டமும் புனிதமும் வாய்ந்ததாக கருதுகிறேன். எனவே உடனே மகிழ்ச்சியுடன் உனக்கு பிரம்மத்தை அதன் அனைத்து சுற்றுச்சூழலுடனும் பின்னல் சிக்கல்களுடனும் தெரிவித்து தெளிவளிப்பேன். இதை புகன்ற பின்னர் பாபா அவருக்கு பிரம்மத்தை புலப்படுத்த ஆரம்பித்தார். அவரை அங்கே அமரும்படி செய்து பிரிதோர் உரையாடலிலோ விவகாரத்திலோ அவர் ஈடுபடும்படியாகச் செய்தார். இவ்வாறாக தற்காலிகமாக அவரை தம் வினாவினை மறக்கச் செய்தார். பிறகு ஒரு பையனை கூப்பிட்டு அவனை நந்து மார்வாடியிடம் சென்று 5 ரூபாய் கைமாற்று வாங்கும்படி கூறினார். பையன் சென்று உடனே திரும்பி வந்து இல்லை என்றும் அவர் வீடு பூட்டியிருப்பதாகவும் கூறினார். பின்னர் பாபா அவனை மல்லிகை கடைக்காரர் பாலாவிடம் சென்று அவரிடம் இருந்து குறிப்பிட்ட கைமாற்றை வாங்கும் வரும்படி கூறினார். இம்முறையும் பையன் வெற்றி பெறாமல் திரும்பி வந்தான். இந்த பரிசோதனை 2-3 முறை அதே விளைவுடன் நடத்தப்பட்டது.
நாம் அனைவரும் அறிந்தவாறு சாய்பாபா வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற, இயங்கிக் கொண்டிருக்கின்ற அவதாரமாகும். பின்னர் இந்த அற்ப தொகையான 5 ரூபாய் அவருக்கு ஏன் தேவைப்படுகிறது? அதனை கைமாற்றாக பெறுவதற்கு அவர் ஏன் அரிதின் முயல வேண்டும் என்று சிலர் வினாவக்கூடும். உண்மையில் அவருக்கு அத்தொகை தேவை இருக்கவில்லை. நந்துவும் பாலாவும் அவரவர் இடங்களில் இல்லை என்பதை நிச்சயமாக முழுமையாக தெரிந்து கொண்டிருந்தார் பாபா. இவ்வழிமுறையை பிரம்மத்தினை எய்த விளைகின்றவருக்குரிய ஒரு சோதனையாக மேற்கொண்டார் போலும். அப்பெருந்தகை கரன்சி நோட்டுகளின் கட்டை ஒன்றினை தன் பையில் வைத்திருந்தார். அங்கனம் அவர் உண்மையிலேயே ஆர்வமுள்ளவராக இருந்திருப்பின் 5 ரூபாயை பெறுவதற்காக பாபா தீவிரமாக முயற்சி கொண்டிருக்கும் அத்தருணம் அங்கேயே அமைதியாக அமர்ந்து கொண்டு நிகழ்வனவற்றின் வெறும் மேலோட்ட பார்வையாளராகவே இருந்திருக்க மாட்டார். பாபா தனது மொழிகளை காப்பாற்றுவார் என்றும் கடனை திரும்பி கொடுத்து விடுவார் என்றும் தேவையான பணமும் ஒரு அற்ப தொகையே என்றும் அவர் அறிந்திருந்தார். எனினும் அவருக்கு ஒரு உறுதியான தீர்மானத்துக்கு வரவோ தொகையை முன்வந்து அளிக்கவோ இயலவில்லை. அத்தகைய மனிதர் உலகிலேயே மிக மிக பெரிய பொருளான பிரம்ம ஞானத்தை பாபாவிடமிருந்து பெற விரும்பினார். பாபாவிடம் அன்பு பூண்ட வேறெந்த மனிதனும் சும்மா பார்த்து கொண்டிருப்பதற்கு பதிலாக உடனடியாக பாபாவுக்கு 5 ரூபாய் அளித்திருப்பார். இம்மனிதரின் இயல்பு வேறானதாக இருந்தது. அவர் எவ்வித பணமும் கொடுக்கவில்லை, அமைதியாகவும் அமர்ந்திருக்கவில்லை. திரும்பிச் செல்வதற்கு பதட்டமாக இருந்தமையால் பொறுமை இழக்கத் தொடங்கினார். பாபாவிடம் மன்றாடி, ஓ பாபா, தயவு செய்து சீக்கிரம் எனக்கு பிரம்மத்தை காண்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பாபாவும், ஓ எனதருமை நண்பனே, நீ பிரம்மத்தை காணும் பொருட்டாகவே இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு நான் நுணுக்க விவரமாக ஆய்ந்த வழிமுறைகளையெல்லாம் நீ புரிந்து கொள்ளவில்லையா? சுருக்கமாக அவை இவ்வாறானவை. பிரம்மத்தினை கண்டுணர்வதற்கு ஒருவன் 5 பொருட்களை கொடுக்க வேண்டும். அதாவது 5 பொருட்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவை யாவன: 5 பிராணங்கள், இரண்டாவது 5 உணர்வுகள், மூன்றாவது மனது, நான்காவது புத்தி, ஐந்தாவது அகங்காரம். பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபூதி எனும் வழியானது கத்தி முனையில் நடப்பதனை நகர்த்த கடினமானதாகும். இப்பொருளினை பற்றி சாய்பாபா நீண்ட போதனை உரை ஒன்று நிகழ்த்தினார். அதனுடைய கருத்துரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபூதியை பெறுவதற்கு வேண்டிய முன்னீட்டான தகுதிகள் அல்லது வரையறைகள் கீழ்வருமாறு.
எல்லோரும் தத்தமது வாழ்நாட்களிலேயே பிரம்மத்தை பார்க்கவோ தெளிவாக உணரவோ மாட்டார்கள். சில தகுதிகள் முழுமையாக தேவைப்படுகின்றன. முமுட்சை அல்லது விடுதலையுடைய செறிந்த விருப்பம். தான் கட்டுப்பட்டிருப்பதாக நினைத்து தளைகளினின்று தான் விடுபட வேண்டும் என்று அந்த லட்சியத்திற்கே ஊக்கத்துடனும் தீர்மானத்துடனும் உழைப்பவன் மற்றதை பற்றியும் கவலை உறாதவன் ஆத்மீக வாழ்க்கைக்கு தகுதியுடையவன் ஆகிறான். விரக்தி. இவ்வுலக மறு உலகப் பொருட்களின் மீதுள்ள வெறுப்புணர்ச்சி. இகபரங்களில் அவன் தனது செய்கைகளால் விளையும் பொருட்கள், ஆதாயங்கள், கௌரவங்கள் இவைகளை ஒருவன் வெறுத்தாலன்றி ஆத்மீக ராஜ்யத்தின் எல்லைக்குள் நுழைய அவனுக்கு உரிமை இல்லை. அந்தர்முகதா, உள்முக சிந்தனை. கடவுளால் நமது உணர்வுகள் அனைத்தும் புறத்தே செல்லும் போக்குடையவைகளாய் படைக்கப்படுகின்றன. எனவே மனிதன் எப்போதும் தனக்கு புறத்தே உள்ளனவற்றையே நோக்கி அகத்தை பாராதிருக்கிறான். ஆத்மானுபூதியையும் இறவாப் புகழுடைய பெருவாழ்வையும் விரும்புவான் தனது கூர்த்த நோக்கை உள்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவை பார்க்க வேண்டும். தீவினைகளை கசடறக் கழிப்படுதல். கொடுந்தன்மைகளிலிருந்து ஒருவன் மாறினாலன்றியும் தவறுகள் செய்வதை நிறுத்தாலன்றியும் தன்னைத்தானே ஒருங்கிணைந்து அமைதி கொண்டாலன்றியும் அவனது மனம் சார்ந்த முற்றாலன்றியும் ஞான முழுக்கமாக கூட அவன் ஆத்மானுபூதியை அடைய முடியாது. ஒழுங்கான நடத்தை. உன்னுடைய தவமுடைய உள் தரிசனத்துடன் கூடிய பிரம்மச்சாரிய வாழ்க்கையை நடத்தினாலன்றி ஒருவன் இறை அனுபூதியை எய்த இயலாது. 6 பிரியாக்களை விலக்கி சக்யாக்களை நாடுதல். பொருட்கள் இரண்டு படித்தரமானவை, அதாவது நன்மையானவைகளும் மகிழ்ச்சிக்குரியவைகளாகும். முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவைகள், பின்னவை இகலோக பொருட்களின் செயல் தொடர்புடையவைகள். தாம் தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இரண்டுமே மனிதனை அணுகுகின்றன. ஆலோசித்து அவற்றிலுள்ள ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். விவேகமுள்ளவன் மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுப்பான். அவயோகியோ பேராசைகளும் பற்றுதலும் மகிழ்ச்சியையே தேர்ந்தெடுப்பான். மனதையும் மற்ற உணர்வுகளையும் அடக்கி ஆளுதல். உடம்பே தேர், ஆத்மாவே எஜமானர். புத்தியே தேரோட்டி, மனதே கடிவாளம். உணர்வுகளே குதிரைகள், உணவிற்குரிய பொருட்களே அவர்களின் பாதைகள். இன்னொருவனுக்கு பற்றுணர்வு மிக்க திறமையில்லையோ அவனுடைய மனம் கட்டுப்பாடுடன் தடுக்கப்பட இயலாது. எவனுடைய உணர்வுகள் அடக்கி பட முடியாதவைகளோ தேரோட்டியின் குறும்பச் சூழ்ச்சியுடைய பொல்லாத குதிரையில் செயலை நிகர்ப்ப அவன் தன் பயண இலக்கை சென்றடையாமல் பிறப்பு இறப்பு எனும் சூழலுக்கு ஆடப்படுகின்றான். ஆனால் எவனொருவனுக்கு பற்றுணர்வு திறம் உள்ளதோ, எவனது மனம் அடக்கி ஆளப்படுகிறதோ, அவனது மனம் உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவோ, அவன் சாரதியின் நல்ல குதிரையின் செயலை நிகர்ப்பச் சேரும் இடத்தை அடைகின்றான். அதாவது ஆத்மானுபூதி என்ற நிலையை எய்துகிறான். அங்கே அவன் மீண்டும் பிறப்பதில்லை. தனது சாரதியை போன்ற பற்றுணர்வு திறமுள்ளவனும் தன் மனதை வாளத்தினுள் கட்டுப்படுத்தக்கூடியவனும் பிராணாயத்தின் இலக்கான எங்கும் நிறை விஷ்ணுவின் எவற்றின் மேம்பட்ட வாஸ்தலத்தை எய்துகிறான். 8. மன தூய்மை. ஒருவன் வாழ்க்கையில் தனது பணித்துறை கடமைகளை மனநிறைவுடனும் பற்றாற்றுடன் செய்தொழிய அவனது மனம் தூய்மையாக்கப்படாது. மனம் தூய்மையாக்கப்படாவிட்டால் அவன் அனுபூதியை பெற முடியாது. தூய்மையான மனம் ஒன்றினாலேயே விவேகமும் வைராக்கியமும் முளைத்து மேலெழும்பி ஆத்மானுபூதியை இட்டுச் செல்கின்றன. குருவின் இன்றியமையாமை. ஆத்ம ஞானமானது எவன் ஒருவனும் தன்னுடைய சுயமுயற்சியால் அடைவோம் என்று ஒரு காலும் நினைக்கக்கூட முடியாத அளவுக்கு சூட்சுமமாகவும் அறிவு நிலை கடந்ததாகவும் இருக்கின்றது. ஆகவே தாமே ஆத்மானுபூதி எய்த பெற்ற மற்றொருவர் தனது குருவின் உதவி முழுமையாக தீராது வேண்டப்படுகின்றது. பெரும் உழைப்பாலும் பாடுபாலும் பிறர் அளிக்க இயலாதவைகளை அத்தகைய குருவின் உதவியால் எளிதில் ஈட்டலாம். ஏனெனில் அவர் தாமே அப்பாதையில் நடந்திருப்பதால் தன் சீடர்களை ஆத்மீக முன்னேற்றத்தின் ஏணியில் படிப்படியாக எளிதில் அழைத்துச் செல்ல முடியும். இறுதியாக கடவுளின் அனுகிரகம் மிக மிக முக்கியமான பொருளாகும். கடவுள் எவர் மீது மகிழ்ச்சியுற்றவராயின் அவருக்கு விவேகம் வைராக்கியத்தை அளித்து இகவாழ்வெனும் பெருங்கடல் மீது பத்திரமாக அவரை அழைத்துச் செல்கிறார். ஆத்மாவானது வேதங்களை கற்பதாலோ புக்தியாலோ மிகுதியான புலமையினாலோ பெறப்படுவதென்று. ஆத்மா எவனை தேர்ந்தெடுக்கின்றதோ அவனாலேயே அது பெறப்படுகிறது. அவனவனுக்கே ஆத்மா தனது பண்பை வெளிப்படுத்துகின்றது என்று கடோபனிஷதம் பகர்கின்றது. விளக்க உரை முடிவுற்றதும் பாபா அப்பெருந்தகையிடம் திரும்பி, நல்லதையா, உனது பையில் 5 ரூபாயை போன்று 50 மடங்குள்ள உருவில் ரூ. 250 உள்ளது. பிரம்மம் இருக்கின்றது. அவற்றை தயவு செய்து வெளியே எடு என்றார். அப்பெருந்தகையும் நோட்டுகளின் கற்றையே தமது பையின்று வெளியே எடுத்தார். அவற்றை அவர் எண்ணிய போது அவர் பெரும் வியப்பிற்குரிய வகையில் ஒவ்வொன்றும் 10 ரூபாயான 25 நோட்டுகள் இருப்பதைக் கண்டார். பாபாவின் எங்கும் நிறை பேரறிவை கண்ணுற்று அவர் மனதுருகி பாபாவின் ஆசீர்வாதங்களுக்காக ஏங்கி அவர் பாதத்தடியில் விழுந்தார். அப்போது பாபா அவரிடம், உனது கட்டு பிரம்மத்தை சுருட்டிக் கொள்க, அதாவது கரன்சி நோட்டுகளை சுருட்டி வைத்துக்கொள். உன் பேராசையை நீ முழுமையாக விட்டொழித்தாலன்றி மெய்ஞானமான பிரம்மத்தை நீ அடைய முடியாது. செல்வம், மக்கள், சுபிட்சம் என்னும் கவனங்களால் முழுமையாய் கவரப்பட்டிருக்கும் உன் மனதை உடைய மனிதன் அவைகளுக்கான அவனது பற்றுகளையும் விட்டொழித்தாலன்றி எங்கனம் பிரம்மத்தை அறிவதை ஏற்க முடியும்? பற்றெனும் மாயத் தோற்றம் அல்லது பணத்தாசை எனும் இருமாப்பு, பொறாமை எனும் முதலைகள் நிறைந்த துன்பப் பெருநீர்ச்சுழி ஆகும். ஆசைகளை நீத்தவனுக்கே சுழியை கடத்தல் இயலாதாகும். பேராசையும் பிரம்மமும் எதிரெதிர் துருவங்கள். அவை நிரந்தரமாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை. எங்கே பேராசை நிலவுகிறதோ அங்கே பிரம்மத்தை பற்றிய எண்ணத்திற்கோ தியானத்திற்கோ இடமில்லை. பின்னர் எங்கனம் ஒரு பேராசைக்காரன் சாந்தத்தையும் பரகதியையும் பெற்றிட முடியும்? பேராசைக்காரனுக்கு அமைதியே இல்லை, திருப்தியே இல்லை, நிலையுறுதிப்படுமில்லை. எவ்வளவு பேராசை கூட மனதகு இருப்பினும் சாதனைகள் அனைத்தும் பயனற்றவை ஆகும். தமது கருமங்களின் விளைவால் அடையவிருக்கும் பலத்தின் அல்லது பயனின் ஆசையினின்று விடுபடாமலும் அவைகளின் மேல் வெறுப்புறாமலும் நன்றாக கற்றறிந்தவனுடைய ஞானமும் கூட பயனில்லை. அது அவனுக்கு ஆத்மானுபூதியை பெறுவதில் உதவ இயலாது. அகங்காரம் முழுமையும் நிரம்பப்பெற்று புலனுணர்வு பொருட்களையே சதா சிந்தித்துக் கொண்டிருப்பவனுக்கு குருவின் போதனைகள் கூட பயனற்றவை. மன தூய்மையை அறவே தேவைப்படுகின்றது. அதனின்று நமது ஆத்மீக சாதனைகள் யாவும் பயனற்ற வெளித்தோற்றமும் பகட்டாவரமேயன்றி வேறில்லை. எவன் ஒருவனால் ஜீரணிக்க முடிந்த கிரகிக்க இயன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்வது நல்லமாகும். எனவே கருவூலம் நிறைந்திருந்தது. எவனுக்கும் அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அவனுக்கு இருக்கிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும். என்னை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை அடைவீர்கள். இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு உண்மை தவிர எதையும் பேசவில்லை என்று உரைத்தார். ஒரு வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் அழைக்கப்பட்டிருக்கும் போது வீட்டைச் சேர்ந்தவர்களும் அங்கிருக்க நேரிடும் மற்ற நண்பர்களும் உறவினர்களும் விருந்தாளியிடம் உபசரிக்கப்பட்டு மகிழ்ந்தெய்துவார்கள். அவ்வாறே மசூதியில் அப்போதிருந்த அனைவரும் பாபாவினால் பணக்கார பெருந்தகைக்கு பரிமாறப்பட்ட ஆன்மீக விருந்தில் பங்கு கொண்டனர். பணக்கார பெருந்தகை உள்ளிட்ட அனைவரும் பாபாவின் ஆசீர்வாதங்களை பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த இடத்தை விட்டுச் சென்றனர். தங்களது வீட்டை துறந்து காடுகளில், குகைகளில், துறவி மடங்களில் தனிமையில் இருந்து கொண்டு தங்களுக்கே விடுதலை அல்லது பிரகதி தேட முயற்சிக்கும் பல முனிவர்கள் உள்ளனர். மற்றவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. எப்போதும் அந்த ஆத்மாவிலேயே தம்மை மறந்து மூழ்கியிருப்பார்கள். சாய்பாபா அவ்வகையைச் சேர்ந்தவர் அல்ல. அவருக்கு வீடில்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, செய்மை அண்மை உறவினர்கள் யாருமே இல்லை. எனினும் அவர் இவ்வுலகத்திலேயே வாழ்ந்தார். 4-5 வீடுகளிலிருந்து தமது உணவை அவர் இறந்துண்டு எப்போதும் வில்வ மரத்தடியில் வாழ்ந்தார். உலக விவகாரங்களை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எங்கனம் நடக்க பழக வேண்டும் என்று போதித்தார். கடவுட்காட்சியை பெற்ற பின் மக்களின் சுபிட்சத்திற்காக பாடுபடும் முனிவர்களையோ சாதுக்களையோ காண்பதரிது. சாய்பாபா இவர்களெல்லாம் தலையாயவர். எனவே ஹேமத் பந்த் பின்வருமாறு கூறுகிறார். இத்தகைய அசாதாரண அறிவெல்லை கடந்த விலைமதிப்பற்ற தூய்மையான மாணிக்கக்கல் சாய்பாபா அவதரித்த நாடு ஆசிர்வதிக்கப்பட்டது, குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட்டது, தூயவர்களாகிய அவரின் பெற்றோர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று ஹேமத் பந்த் இச்சாய் சச்சரிதத்திலே நம்மிடத்தில் குறிப்பிடுகின்றார். அன்பிற்கினிய உறவுகளே, பிரம்ம ஞானம் என்பது ஆசைகள் என்பதை துறந்து